என் செல்ல குழந்தையே, வெள்ளிக்கிழமையினுடைய இந்த மங்களகரமான விடியலில் உன் தாயானவள் உனக்கான நல்ல செய்தியோடு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நிச்சயமாக இன்று என் வாக்கினை நீ கேட்டுவிட்டாயானால் உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதை எந்த அளவிற்கு சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். பொதுவாகவே எதிர்காலம் என்னவென்று தெரியாமல் இங்கு நீ படுகின்ற கஷ்டங்கள் ஏராளம். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்று தெரியாமல் நீ படுகின்ற வேதனைகள் ஏராளம். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நடக்கின்ற நன்மைகளை எல்லாம் உனக்கு காண்பித்து கொடுக்காமல் வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கின்றது. இத்தனை நாளும் இதையெல்லாம் யோசித்து யோசித்து நீ பட்டு கொண்டிருக்கின்ற கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று நான் அறிவேன். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு எந்த ஒரு நன்மைகளையும் கொடுக்காமல் மிகுந்த வேதனைகளை உன் வாழ்க்கை முழுமைக்குமாக கொடுத்து விடுமோ என்று என் பிள்ளை நீ பயந்து கொண்டிருக்கின்றாய். நீ என்னதான் யோசித்தாலும் எவ்வளவுதான் விஷயங்களை பற்றி சிந்தித்தாலும் உனக்கு நடக்க வேண்டியது நல்லதுதான் எனும் பொழுது அதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. யார் நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சந்தோஷங்களை உன்னிடமிருந்து தட்டி பறிக்க முடியாது. நீ நினைத்தால் மட்டுமே அது சாத்தியம் என்பதனை முதலில் புரிந்து கொண்டு இன்று இந்த வெள்ளிக்கிழமையின் விடியல் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அதிசயத்தை நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த மாற்றங்கள், நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற அதிசயங்கள், இவை எல்லாமும் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு என்னவென்று தெரியக்கூடிய நேரம் வந்துவிட்டது. உனக்கான சந்தோஷத்தையும் உனக்கான சந்தர்ப்பத்தையும் நீ என்னவென்று நிச்சயமாக உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
நாம் எதற்காக ஆசைப்படுகின்றோம், எந்த விஷயத்தை நிறைவேற்ற துடிக்கின்றோம் என்று என் குழந்தை சற்று நீ முழுமையாக சிந்தித்து பார். எதன் மீதும் உன்னுடைய கவனத்தை நீ அப்படியே வைத்து கொண்டிருக்கும் பொழுது அந்த விஷயம் உனக்கு கிடைக்காமல் போகாது. கவனத்தை திசை திருப்ப விட்டுவிடும் பொழுது நம்முடைய கவனம் எல்லாம் அங்கும் இங்கும் அலைப்பாயும் பொழுதுதான் நமக்கு என்ன நடந்தாலும் அது என்னவென்று தெரியாமல் போய்விடும். என் குழந்தையே, நமக்கு கிடைக்கின்ற பேரதிர்ஷ்டகரமான விடியல்களை விட்டுவிடக்கூடாது. இந்த நாள், இந்த விடியல் நமக்கு தெய்வத்தின் அருளால் கிடைத்திருக்கின்ற மிக பெரிய வரம் என்பதனை நீ புரிந்து கொண்டு இந்த நாளை கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்லி நீ தொடங்க வேண்டும். அம்மா சொல்வது புரிகின்றதா? நான் உன்னிடத்தில் நன்றியை எதிர்பார்த்து எதையும் சொல்லவில்லை. என் குழந்தையே, நீ நன்றி என்று இறைவனுக்கு சொல்ல பழகி கொண்டாயானால் வாழ்க்கை முழுமைக்கும் நிச்சயமாக உனக்கு தெய்வம் நல்லதை அள்ளி அள்ளி கொடுக்கும். எதையுமே நாம் எப்படி அதனை எதிர்கொள்கிறோம் என்பதனை பொறுத்துதான் நமக்கான வெற்றிகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை தேடி வரும். நான் இருந்து உன் முன்னால் உனக்கு என்ன கொடுக்க நினைக்கின்றேனோ, நான் இருந்து உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன தர நினைக்கின்றேனோ அதையெல்லாம் எப்பொழுதும் நான் உன் வசமாக்கிட முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் நேரம் போகாமலும் வேறு வேலை இல்லாமலும் இந்த வராகி உன்னை தேடி வரவில்லை. அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை நாளில் நான் உன் வீட்டு வாசலில் நிற்கிறேன் என்றால் நிச்சயமாக பேரதிசயங்களை நீ காண வேண்டும் என்பதற்காகத்தான். என் குழந்தை, மனமுடைந்து நிற்கும் பொழுதெல்லாம் உனக்கு ஆறுதல் சொல்ல தேற்ற யாரும் இல்லை என்று சொல்லி நீ வருத்தமடையக்கூடாது. ஏனென்றால் உன்னுடைய மன வருத்தத்திற்கு காரணமானவர்களிடத்தில்தான் நீ அந்த ஆறுதலை எதிர்பார்க்கின்றாய். வேண்டும் என்றே உன் பின்னால் இருந்து உனக்கு சோதனைகளை கொடுத்துவிட்டு, உனக்கு வேதனைகளை கொடுத்துவிட்டு, இந்த வாழ்க்கை என்ன நடக்கிறது என்பதனை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற உலகம் அல்லவா? உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ எதற்குமே இங்கு கண்கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது.
உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ எதற்குமே இங்கு மனமுடைய வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் நான் ஒவ்வொருவரையும் உனக்கு அடையாளம் படுத்தி கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களையும் நீ யாரென்று தெரியப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். இனிமேலும் எதற்கும் என் பிள்ளை நீ பதற்றமடையாமல் நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை நம்முடைய மனநிலை நல்லபடியாக இருந்தால் மட்டும்தான் முழுமையாக நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு நிறைய பேருக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனை என்ன தெரியுமா? எப்பொழுதுமே நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நாம் மனதளவில் ஏற்றுக்கொள்ளாமல் நம் பக்கம் இருக்கின்ற வேதனைகளை எல்லாம் பெரிதாக கண்டு கொள்ளாமல் நமக்கென இருக்கின்றவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஓடிச் சென்று நிற்காமல் இதையெல்லாம் மற்றவர்களுக்கு நாம் செய்கின்றோம். அதாவது இன்னொருவர் கஷ்டப்படுகிறார் என்று சொல்லி அவர்களின் மீது நீ காட்டுகின்ற அந்த இரக்கத்தை உனக்கு வேண்டிய ஒருவர் உன் அருகிலிருந்து அதே கஷ்டத்தை அனுபவிக்கும் பொழுது அவர்களின் மீது நீ காட்டுவது கிடையாது. இன்று வேண்டுமானால் இதுவெல்லாம் வேடிக்கையாக இருக்கலாம், இதுவெல்லாம் ஒரு விஷயமா என்று தோன்றலாம். ஆனால் நாளை நிச்சயமாக மிக பெரிய பாதிப்பை உருவாக்கி கொடுக்கும் என்பதுதான் உண்மையும் கூட. மிக பெரிய விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் என்ன நடந்தாலும் என்ன வந்தாலும் இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக உனக்கு ஒரு சேர கொடுக்கும். எல்லோரையும் ஒன்று போல நினைக்க வேண்டும். எல்லோர் மனதிலும் இருக்கின்ற விஷயங்களை நிச்சயமாக என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றும் இனிமேல் நடக்கக்கூடிய வெற்றிக்கான முதற்படி என்பதனை புரிந்து கொள். வெள்ளிக்கிழமையின் விடியலில் உன் தாயானவள் என்னை சந்தித்து விட்ட பிறகு உனக்கென்ன கவலை? என் குழந்தையே, நான் சொன்ன சொல் ஒருபோதும் மீறமாட்டேன். என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்க நான் காத்து கொண்டிருப்பேன் என்று சொன்னதற்கெல்லாம் ஒரே ஒரு காரணம்தான்.
என் குழந்தையே, எங்கே என்ன இருக்கிறது என்று யாராலும் அவ்வளவு எளிதில் நம்மால் கணிக்க முடியாது. ஆனால் இங்கு ஒவ்வொருவரின் குழந்தைகளுக்குள்ளும் இருக்கின்ற திறமைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இந்த திறமைகளை இவர்களுக்குள் இருந்து எடுத்த உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய நன்றிகளை சொல்லித்தான் ஆக வேண்டும். எதையுமே அப்படியே விட்டுவிடாமல் நமக்கு நடக்காத விஷயங்கள் வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது நாம் நமக்கான குழந்தைகளுக்கு அதனை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று நினைப்பதுதான் உண்மையில் மிக பெரிய விஷயம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயல்களையும் உன்னிடத்தில் நான் முன்னேற்றத்தோடு பார்க்கின்றேன். முன்பெல்லாம் எதையுமே என்னால் எடுத்துக்கொள்ள முடியாது. எந்த ஒரு விஷயத்தையுமே என்னால் பெரிதாக கண்டு கொள்ள முடியாது. எல்லாமுமே மிகுந்த இரைச்சலோடும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை தூக்கி கொண்டும் ஓடோடி வரும் பொழுதுதான் அந்த இடத்தில் உனக்கான நன்மைகளை நீ தூக்கி நிற்கும் பொழுது அதனோடு மோதி கஷ்டங்கள் எல்லாம் பறந்தோடிவிடும் என்பதுதான் உண்மை. இந்த நிமிடம் நான் உனக்காக வருகின்ற இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றையும் நான் உன் வசமாக்கி கொடுத்திட எண்ணுகின்றேன். உனக்கு நான் என்ன கொடுக்க நினைத்தாலும், எந்த விஷயத்தை உன் வாழ்க்கையாக மாற்ற நினைத்தாலும் அதையெல்லாம் நான் என்றென்றும் உறுதியாக உன் கைகளில் தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. சந்தோஷம் எல்லாவற்றையும் உனக்கு நிலையாக கொடுக்கட்டும். உன்னுடைய சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிறைவாக தரட்டும். என்ன நடக்கிறது என்று சொல்லி நீ வேண்டிக் கொண்டு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை புரிந்து கொண்டும் எப்பொழுதுமே முன்னேற்றத்தின் பாதையை நோக்கி பயணம் செய்து கொண்டிரு. உன்னுடைய முன்னேற்றத்தை தடுக்க நினைப்பவர் இங்கு யாரும் கிடையாது. உனக்கு என்ன நடக்க வேண்டும், ஏது நடக்க வேண்டும் என்பது நான் எடுத்த முடிவு. அவையெல்லாம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உன் வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக உனக்கான பல விஷயங்களை கொண்டு இப்பொழுதுதான் எல்லாமும் ஆரம்பித்திருக்கின்றது. யாராலும் வாழ்க்கையில் எந்த ஒரு நன்மைகளையும் சட்டென்று ஒரு நொடியில் அடைந்துவிட முடியாது.
பலவிதமான விஷயங்கள், பலவிதமான போராட்டங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டேதான் இருக்கும். இதையெல்லாம் தாண்டி நீ பெறுகின்ற வெற்றி வாழ்க்கை முழுமைக்கும் உனக்கு நிலைத்து நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை முழுமைக்கும் இவையெல்லாம் உனக்கு நிச்சயமாக மனமகிழ்ச்சியான விஷயங்களை சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக சந்தோஷங்களை என்னவென்று உணர்த்தாமல் போய்விடாது. உனக்கான மகிழ்ச்சியை என்னவென்று சொல்லிவிடாமல் சென்று விடாது. நான் நடத்தும் பொழுது அதனை நீ புரிந்து கொண்டால் இனி உன்னை தேடி வருவது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக என்னால் ஏற்றுக்கொள்ள முடியும். நீ உன் வெற்றியை அங்கே உறுதி செய்து விட்டு வந்திருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. அதனால் இனி எதையும் அங்கே நினைத்து நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. எல்லா விஷயங்களையும் சிந்தித்து உனக்கான நன்மைகளை எல்லாம் என் குழந்தை நீ விட்டு விடாதே. அதிகப்படியான யோசனைகள் கூட சில நேரங்களில் ஆபத்தாக முடிந்துவிடும். அதனால் எதுவாக இருந்தாலுமே அளவோடு இருக்கட்டும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயத்தை கொடுக்கும். நீ விரும்பிய விஷயங்களை எல்லாம் உனக்கு உருவாக்கி தரும். எண்ணிய எண்ணங்கள் அத்தனையும் இனிமேல் என்றும் உன் வசமாக போவதை நிச்சயமாக என்னால் புரிந்து கொள்ள முடியும். நான் சொன்ன சொல் மீற மாட்டேன். உன் வாழ்க்கையின் வெற்றியை இன்று இந்த வெள்ளிக்கிழமையில் நான் உறுதியாக கொடுப்பேன் என்று சொன்ன பிறகு நிச்சயமாக அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. எப்பொழுதும் என் குழந்தைக்கென நான் கொடுக்கின்ற விடியல்கள் இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த நம்பிக்கையையும் ஒரு சேர கொடுக்கும். உனக்கு என்ன நடக்கும் என்பதனை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். நீ நினைத்ததையெல்லாம் அடைந்து நிச்சயமாக நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இனி எப்பொழுதுமே உனக்கு நல்லதே நடக்கும். இந்த நாள் உனக்கான நாளாக மாறுவது உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற பல குழப்பங்களுக்கு நல்ல தெளிவை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.